Hi friends, welcome to my channel. Happy good morning. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல உடல் சம்பந்தமான பிரச்சனைக்கு விக்கல் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பத்து கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் நான் வெல்லமே எடுத்துக்கோங்க, பாகு வெல்லமோ இல்லை நார்மல் வெல்லமோ எடுத்துக்கோங்க. அஞ்சு கிராம் சுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டும் நல்லா பொடியாக பண்ணி உருண்டையாக உருட்டி நம்ம வந்து வாயில் வச்சுட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் அது கரையும் இல்லைங்களா? கரைஞ்சி போய் நமக்கு வர விக்கல் வந்து நின்று போயிடுமா கொஞ்சம் நேரத்தில். இது வந்து நாட்டு வைத்தியத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதை பண் இதை பண்ணி பாருங்கள், உங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு விக்கல் குணமானா சொல்லுங்கள். அடுத்தது இன்றைய திருக்குறளில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது மக்கட்பேரில் வந்து ஆறிலிருந்து பத்து குறளும் அதோட பொருளும் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். மக்கட்பேறு ஆறாவது குறள். குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். குழல் இனிது யாழ் இனிது என்ப தம்மக்கள் மழலைச் சொல் கேளாதவர். பொருள்: தம் குழந்தைகளின் மழலைச் சொற்களை கேட்டு மகிழாதவர்கள் குழல் ஓசையும் யாழ் ஓசையும் இனியவை என கூறுவர். ஏழாவது, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். பொருள்: தன் மகனை கற்றவர் சபையில் முதன்மை அடையுமாறு செய்தலே தந்தை அவனுக்கு செய்யும் நன்மையாகும். எட்டாவது, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. பொருள்: தம் மக்கள் தம்மைவிட கல்வி அறிவுடையவராக இருப்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். எட்டு, ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். பொருள்: தன் மகனை அறிவொழுக்கங்களில் சிறந்தவன் என்று பிறர் சொல்ல கேட்ட தாய் அவனை பெற்ற பொழுது அடைந்ததை விட மிக்க மகிழ்ச்சி அடைவாள். பத்தாவது, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொளும் எனும் சொல். இது வந்து கொள் எனும் சொல்லும் வருது. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல் அப்படின்னு சொல்லலாம். பொருள்: இவனுடைய தந்தை இவனை பெறுவதற்கு என்னதவம் செய்தானோ என்று சொல்லும்படி நடத்தலே தன்னை அறிவுடையவனாக்கிய தந்தைக்கு மகன் செய்யும் பதில் உதவி ஆகும். இதோட பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் படிச்சுட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டெய்லி கேட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.